K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி மூணு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஸோ குவாலிட்டியான ஒரு மயில கன்று, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. ஒரு கறவை மாடு, கன்று போட்ட மாடு, இளங்கறவை மாடு இருக்குதுங்க. ஒரு காரி காளை கன்று இருக்குதுங்க. விற்பனை பதிவு நீங்கள் முழுமையாக பாருங்கள். நம்ம நம்ம சேனலில் புதுசாக அறிமுகப்படுத்திக்கக்கூடிய வியாபாரம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பூமிகள் நிறைய விற்பனைக்கு வருது. நிறைய வந்து வாங்குறதுக்கும் நிறைய கேட்குறாங்க. அதனால் வந்து கேஎஸ்ஆர் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கீழே வந்து வீடியோவில் லிங்க், நம்ம ஃபோன் நம்பர் நம்ம கொடுத்துருக்குறோமுங்க. உங்களுக்கு திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம், திருப்பூர், தாராபுரம் பகுதியில், கோயம்புத்தூர் பகுதியில், காங்கேயம், வெள்ளகோயில், ஈரோடு, கரூர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலி இடங்கள், இந்த பண்ணை வீடுகள், வீட்டு மனைகள் இதெல்லாம் வந்து நிறையா வந்து நம்ம தெரிஞ்ச நண்பர்களும் நிறையா வச்சுருக்கிறாங்க. நம்மக்கிட்டையும் நிறைய இருக்குதுங்க. கையிருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கராலேருந்து ஒரு இருபது ஏக்கரா வரைக்கும் இருக்குது. ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது சென்ட் வரைக்கும் இந்த மாதிரி பல்வேறு வகையான இடங்கள் இருக்குது. இடங்கள் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் உங்களுக்கு தேவை ஏதாவது ஏற்பட்டதுன்னா நம்ம கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இரு தரப்பினருக்குமே வந்து நம்ம கனெக்ஷன் கொடுத்து நல்லபடியாக வந்து வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் ஏற்பாடு நம்ம செஞ்சு கொடுக்குறோங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்லா ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாத காலமாக இந்த மாதிரி கன்று குவாலிட்டியில் கிடைக்கல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்று, தெளிவான கன்று கிடச்சிருக்குதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம் இருக்குங்க. நல்ல புறமாடையாட்டம் இருக்குது, வால் சன்னம் இருக்குது, தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, நந்து சிலையாட்டம் முன்னதும் பின்னதும் நடுமுதுகு தொங்கல் இல்லாமல் நல்லா அடிவயிறு இறக்கம் இல்லாமங்க, நல்லா குதிரை குட்டியாட்டம் படபடப்பான தோற்றத்தில் ஒரு மயிலக்கன்று, சுழி சுத்தமான கன்று, மயிலக்கன்று, காலக்கன்று கொண்டு வந்திருக்கிறோங்க. கன்று நல்ல ரட்டத்தமிழ் அமைப்புங்க. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊசியாக பயிர் கொம்பாக வந்து சேரக்கூடிய கன்று. நல்லா திண்டு கட்டி பால் ஊட்டுற அளவுக்கு நல்ல பால் இருக்குமான மாட்டோட கன்றுங்க. வயது எட்டு மாதம், சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்பு சுழி கிடையாது. நந்து சிலையாட்டம் நல்ல ஒரு சோப் குவாலிட்டியில் ஒரு நல்ல தரமான ஒரு காலக்கன்று, நெட்லி நீளத்துலேயும் பெருவட்டாக வரக்கூடிய கன்று வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. நல்லா ஜெயிச்சன்னைக்கு இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல வாழ இறக்கம் இருக்கும், குதிரை குட்டியாட்டம் உடம்பு அமைப்பு இருக்கும். நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா தரமான காளையாக வருங்க. முந்தாடையில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ உடம்புக்கு நல்லா அருந்தாடையாக இருக்குதுங்க. இன்னுமே மேலே வரும்போது காயடிச்சு காது ஓட்டினோம்னா இன்னுமே நல்லா நைஸாக வந்துருங்க. விற்பனை விலை அப்படிங்கிற இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க கன்று போட்ட மாடுங்க. கன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று போட்டதையும் நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். கன்று போட்டு ஒரு நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, காலை கன்றுங்க. பல் வந்து கடைமுளைப்பு, காம்பு நாளும் நல்லா பூங்காம்பாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரியும் ஒரு நாளைக்கு இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் பால் மடியில் இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு டு ரெண்டே கால் லிட்டர் ரெண்டு லிட்டர் வந்து கறந்துட்டு நம்ம கன்று கொடுத்துக்கலாமுங்க. ஒரு வேலைக்கு ஒரு ரெண்டரை லிட்டர் பால் வேணும், ரெண்டு லிட்டருக்கு மேலே வேணும்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. நம்ம ஆரம்பத்தில் ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம சொல்கிற மாதிரி தான், கறவை மாடு நம்ம போட்டோம் அப்படின்னா மாடுன்னு போட்டால் போட்ட மாதிரி இருக்கும், எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. நம்ம அதனால தான் சின மாடுகள் அதிகமாக வாங்குறதும் இல்லை, விற்பனை பதிவு நம்ம கொண்டு வரது இல்லைங்க. ஒரு மாடு வாங்கி நம்ம விற்பனை பதிவு போட்டோம்னாலும் கொடுத்தா கொடுத்த மாதிரி இருக்கணும், பார்ட்டிக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து மாடு வந்து நம்ம விற்பனைக்கு கொண்டு வரோமுங்க. ஏன்னா நம்ம சென மாட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கன்று பத்து நாள் பாஞ்சு நாள் கழித்து கன்று போட்டதுக்கப்புறம் நீங்களும் அந்த வாடகை கொடுத்து ஏற்றிட்டு போய் அதை வந்து பத்து நாள் பராமரித்து அதுக்கப்புறம் வந்து கன்று போட்டதுக்கப்புறம் வந்து ஏதோ தொந்தரவு இருந்து அதை திருப்பி நம்ம நீங்கள் எங்கள்கிட்ட கொண்டாந்து விட்டு வேறு மாடு மாற்றி இதில் இந்த ப்ராசஸிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆயிருங்க. அந்த ஆப்ஷனுக்கே நம்ம போகிறது இல்லைங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம், மாட்டில் தவறு இருந்தால் மாற்றி கொடுக்குறோங்கிற ஆப்ஷனுக்கே நம்ம போகிறதில்ல. ஒரே ஆப்ஷன் தெளிவான மாடாக இருக்கும். ஒரு மாடு கொடுத்தோம்னாலும் தெளிவான மாடாக கொடுப்போம் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் நம்ம கறவை மாடு விற்பனை பதிவு கொண்டு வந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. இது வரைக்கும் நம்ம கொடுத்த கறவை மாடில் எந்த ஒரு டிஃபால்ட்டும் வந்ததே கிடையாதுங்க. அதே அடிப்படையில் தான் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்கிற மாதிரி மாடு தெளிவான மாடை விற்பனை பதிவில் போட்டு கொண்டு வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. இந்த கன்று மூணாவது கன்றுங்க. ஏற்கனவே தெரிஞ்ச இடத்துல தலையத்தில் நம்ம ஆறு மாதம் சினையில் கொடுத்த மாடு ரெண்டு இதாங்க கால் அணைக்காமல் நல்ல முறையை கறந்துருக்குறாங்க. மயிலக்காலைக்கென சேர்க்கப்பட்டு தெளிவான மயிலக்கன்று குவாலிட்டியான கன்று விழுந்துருக்குதுங்க. பூச்சிக்காலையும் ஏற்றுற தெளிவான கன்று விழுந்துருக்குது. இன்னும் தெளிவான ஃபோட்டோ வந்து பின்னாடியே பதிவிட்டுருக்குறோம். வீடியோ பதிவு நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு முழு விவரங்கள் அப்படிங்கிறது கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரெண்டாவது தீவனம் மட தீவனத்தில் எந்த ஒரு கழிப்பும் இல்லாமல் தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வாய்க்கடுசான மாடு. மூணாம் மீத்து மாடுங்க. கால் அணைக்காமல் நேரம் வந்து ஒரு ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் கறந்துக்கலாமுங்க. மடிகாம்பு சுத்தம் நல்லா அப்பேற்பட்ட ஒரு மடிகாம்பு சுத்தம் இருக்குது. கன்று போட்டு இதோடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் ஆகுதுங்க. கன்று மயில கன்று நல்லா டாப் கிளாஸான கண்ணாக வரக்கூடிய அளவுக்கு நல்லா திமிழ் ஏற்றத்துலைங்க. புறவேத்தம் நல்லா வால் சன்னத்தில் தாடை இருந்து அடையில கண்ணாமூடி தோற்றத்தில் அழகான மான்குட்டியாட்ட தெளிவான கண்ணாக பிறந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. காம்புனாலும் முன்னதும் பின்னதும் இல்லாமல் ஒரே மாதிரியாக இருக்கும். கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு சுத்த சுத்தபத்தமான தெளிவான மாடு. விற்பனை விலை ஐம்பத்தி நாலு ரூபா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நம்ம மூணாவதாக பார்த்துருக்க போகிறதுங்க சுழி சுத்தமான கன்று, காரி கன்று, காளை கன்றுங்க. நல்ல சுழி சுத்தமான கன்று, நல்ல குதிரை குட்டியாட்ட உடம்பு அமைப்பு இருக்குது. கொம்பு தலையிலையும் நல்ல டா டாப்பான கொம்பு தலையில் இருக்குதுங்க. நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்குது. அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கலப்பி சுழி இல்லாமல் நல்லா டாப்பான கண்ணை வந்து சேரக்கூடிய தோல் நைஸோட அருந்தாடையில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நாலு காலும் குழாம்பும் தெளிவான உருட்டி வச்ச மாதிரி அச்சில் வார்த்த மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பில் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. கண்ணுக்கு வயது எட்டு டு ஒம்பது மாதத்துக்குள்ளார தான் இருக்குங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பு. கண்ணு படபடப்பு சுறுசுறுப்புலையும் நல்ல தெளிவான படபடப்பு சுறுசுறுப்பு இருக்குதுங்க. நெட்ட உயரத்தில் நல்ல மாடாக வந்து சேரும். சுறுசுறுப்புலையும் நல்ல படபடப்புலையும் நல்ல தெளிவான காளையாக வந்து சேருங்க. இந்த கன்றுகளெல்லாம் கொண்டு போய் இதிலிருந்து நம்ம குருத்து வாடாமல் வளர்த்தணும் அப்படின்னா நாளைக்கு ஒரு பிற்காலத்தில் நல்ல காளை இன்னொரு ஆறு மாதம் அப்படிங்கும்போது வண்டி பழக்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு நல்லா மேய்க்கிறவங்க கைக்கு போச்சுன்னா கன்று நல்லா தெளிவான கண்ணாக வந்துடுங்க. வயது எட்டு மாதம், அடிவயிறு தொங்கல் இல்லை, குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லை, நடுமுதுகு நெரிசல் கிடையாதுங்க. நல்ல சட்டத்தில் நல்ல சட்டமாக இருக்குது. நல்ல வால் மணப்பான மாடுன்னு சொல்லாமுங்க. காளைக்கன்று எட்டு மாதமான காரி கன்று, காளைக்கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் விற்பனை பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.